Hi friends, welcome to S R Trendy. Today கிளாஸில் வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரி வந்தோன்னா ஸ்லீவ் வந்து பேட்டர்ன் போட போகிறோம். Short sleeve வந்து பேட்டர்ன் போட போகிறோம். ஓகேங்களா? ஷார்ட் ஸ்லீவுக்கு வந்து எனக்கு லென்த் வந்து பார்த்திங்கன்னா five point five inch. So ஸ்லீவோட லென்த் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அப்படின்னா நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன் இன்ச் வந்து எக்ஸஸாக லென்த்தில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணோம்னா one point five inch add பண்ணிக்கலாம். லைனிங்னா ஒன் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. வித்தவுட் லைனிங் அப்படின்னா நீங்கள் வந்து one point five inch add பண்ணிக்கோங்க. நான் வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் கூட ஒன் இன்ச் ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கரை பீஸ் இருக்கும் உங்கள் கிளாத்தில், அதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கணும். சல்வேஜை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துட்டு அங்கேருந்து ஒன் இன்ச் ஆட் பண்ண ஆன்சர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். ஸோ வந்து அந்த அந்த ஸ்ட்ரைட் பண்ணி வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் டென் டைப் ஆஃப் ட்ரெஸ் வந்து ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸாக வந்து வரப்போகுது. விருப்பம் இருக்கவங்க இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டிலேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குள்ளே யார் வந்து ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த half offer, hundred rupees offer. Course வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஆகஸ்ட் டுவெண்ட்டி தான் வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆனாலும் ஸோ வந்து அவங்க ஃப்ரீயாக இருக்கனால அவங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கிளாஸஸ் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ விருப்பம் இருந்தால் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் நைன்டீன்குள்ளே யார் வந்து ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். அதாவது நாளைக்கு நாளையோட வந்து ஆஃபர் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Full and full and pre recorded videos, lining இல்லாத kurti, lining kurti, lining blouse, cross cut blouse, straight cut blouse எல்லாமே வந்து சொல்லித்தர போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய சைஸ் வந்து அப்பர் செஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோரு. அதை வந்து டென்னால் டிவைட் பண்ணிக்கிட்டு ஒரு மூன்றரை இன்ச்சுன்றது மார்க் பண்ணிக்கிறேன். அந்த இடத்துல ஸ்ட்ரைட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஒரு கார்மெண்ட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம்னா அந்த கார்மெண்ட்ஸில் ஆஃப் இன்ச் விட்டு, அதாவது ஷோல்டர் ஜாயினிங்க்கு ஆஃப் இன்ச் வந்து போயிடும். அந்த ஆஃப் இன்ச் விட்டுட்டு உங்களுடைய ஆம்கோல் ரவுண்டு செஸ்ட்லாம் ஈஸிலாம் சேர்த்து வச்சுருப்பீங்க. அந்த ஆம்கோல் ரவுண்டை வந்து ஆஃப் இன்ச் விட்டுட்டு அளந்து பார்க்கும்போது எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. அந்த செவன் பாயிண்ட் ஃபைவை வந்து நம்ம கிராஸாக வந்து எடுத்துக்கணும். இந்த கேப்போட ஹைட் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் தான் நீங்கள் வந்து கிராஸ் வந்து எடுத்துக்கணும். செவன் பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? செவன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸஸாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து விடுறேன். இந்த வந்து கிராஸாக மார்க் பண்ணதை கிராஸாகவே வந்து ஒரு லைன் வந்து வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்ட்ரைட் லைன்லேருந்து ஒன் ஒன்னே கால் இன்ச் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபேட்டாக இருக்காங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஏ செவன் பாயிண்ட் ஃபைவ்ல centre seven point five centre பண்ணிக்கோங்க. அந்த மிட் பாயிண்ட்லேருந்து முக்கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஆர்ம் ஃபிட் முடியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச் இல்லைனா ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே வந்து நம்மளோட லைன் வந்து ஸ்டாப் ஆயிடணும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெஞ்ச் கவ் ஸ்கேல் வந்து வாங்க சொல்லியிருந்தேன். டூல்ஸ் வந்து மெயினில் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஃப்ரெஞ்ச் கவ் வந்து ஸ்கேல் வந்து இம்பார்ட்டனு. இப்போ இந்த ஒன்னே கால் இன்ச்சையும் முக்கால் இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து இப்படி வந்து ரவுண்டாக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இங்கேருந்தே நீங்கள் கூட இப்படி வந்து என்ன பண்ணிக்கலாம்னா வரைஞ்சிக்கலாம். அப்படி இந்த இடத்துட்ட வரும்போது இப்படி ஒரு வளைவாக வரணும். இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச் கீழே தள்ளிட்டு இப்படி வரணும். ஏன்னா ஸ்லீவ் வந்து ஷேப்பாக தான் இருக்கும், அதனால் நம்ம ஷேப்பாக தான் வந்து மார்க் பண்ணணும். ஓகே, என்கிட்ட வந்து க ஸ்கேல் இல்லை அப்படின்னா இந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்து ஒரு வளைவாக வரைஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே ஸ்கேல் வச்சு கூட வரைஞ்சிக்கிறனா வரைஞ்சிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த பாயிண்ட்டையும் இந்த சென்டர் பாயிண்ட்டையும் ஃபஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த சென்டரில் வந்து மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஃபோர் இன்ச், அதாவது ஆம்ஃபிட், ஆக்சுவலாக ஆம்ஃபிட் எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட. அப்போ வந்து ஃபோருக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது, அப்போ அதனால் டூக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கால் இன்ச் வந்து கீழே வந்து தள்ளி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்க ஸ்கேலை வந்து இப்படி வந்து வளைவாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வரைஞ்சி காமிச்சது பேக், ஓகேங்களா. இப்போ வந்து வரைஞ்சிருக்கிறது வந்து உள்ளாடி வந்து வரைஞ்சிருக்கிறது ஃப்ரண்ட்டு. இந்த கேப் ரவுண்ட்லேயும் என்னோடய ஈஸ் சேர்த்த அளவு வந்து பார்த்திங்கன்னா six point seven five. So அது இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் ஸ்லீவோட ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிக்ஸ் இன்ச்சு, எக்ஸஸாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு விடுறோம். ஓகே, இது ரெண்டையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இப்படி தான் வந்து கட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கை தான் கட் பண்ணணும், நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டை தான் கட் பண்ணணும். ஓகே, ஷார்ட் ஸ்லீவுக்கு வந்து பேட்டர்ன் போட்டாச்சு. இதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிறனா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் எல்போ ஸ்லீவுக்கு வந்து பேட்டர்ன் போட்டு காட்டுறேன். ஓகே, எல்போ ஸ்லீவுக்கு இதே மாதிரி நம்ம ஸ்ட்ரைட் லைன் வந்து வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதுக்கப்புறம் எல்போ ஸ்லீவோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து short sleeve, elbow sleeve, three four sleeve மூணோட pattern வந்து போடுறது தான் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த அடிக்கையோட லென்த் வந்து பாருங்கள், ஆர்ம் ஃபீட் முடிஞ்சதுலேருந்து இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பாருங்கள். ஸோ த்ரீ இன்ச் வருது. த்ரீ இன்ச் அப்போ இங்கே வந்து ஆஃப் இன்ச்சு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது ப போயிடும். அப்போ டூ பாயிண்ட் ஃபைவ், அதாவது இந்த லைனிங் வந்து அடித்து திருப்பும்போது ஒரு பாயிண்ட் ஃபைவ் வந்து போயிடும். ஸோ பேலன்ஸ் இருக்க டூ இன்ச் மினிமம். இந்த அடிக்கை சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்கு, சாரி சுற்றளவுன்னு சொல்லிட்டேன், அடிக்கையோட லென்த் வந்து எவ்வளோ இருக்கலாம்னா மினிமம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் இன்ச்சாவது இங்கே வந்து இருக்கணும். ஒன் இன்ச்லாம் ரொம்ப கம்மி, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லாமல் சில பேர் லென்த் வந்து ரொம்பவே கம்மியாக கேட்பாங்க. அவங்களுக்கு எப்படி வந்து ஷார்ட் ஸ்லீவ் கட் பண்ணலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து எல்போ ஸ்லீவோட லென்த் வந்து பார்க்குறோம். எல்போ ஸ்லீவோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா லெவன் இன்ச்சு. அப்போ அது கூட ஸ்டிச்சிங்கெல்லாம் சேர்த்து வந்து ஒன் இன்ச் எடுத்துக்கலாம். அப்போ லெவன் இன்ச் கூட நான் வந்து ஒன் இன்ச் ஆட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ லெவன் இன்ச் கூட ஒன் இன்ச் ஆட் பண்ணேன்னா டுவெல் இன்ச். அந்த டுவெல் இன்ச்சுக்கிட்ட வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி டுவெல் இன்ச்சுக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஸ்ட்ரைட் லைன் வந்து வரைஞ்சிட்டோம். ஓகே, வரைஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து என்னோடய கேப்போட ஹைட்டு, அதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த இடத்துக்கிட்ட ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். நெக்ஸ்ட்டு ஸ்லாண்டிங்காக செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து வரணும். அது கூட எக்ஸஸாக எவ்வளோ வரணும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு விடணும். இதை வந்து கிராஸாக வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இதோட மிட் பாயிண்ட்லேருந்து முக்கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணணும். Seven point five seven point ஃபைவ்ல மிட் பாயிண்ட் எடுத்துக்கிறோம். மிட் பாயிண்ட்லேருந்து முக்கால் இன்ச் வந்து மேலே தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா, முக்கால் இன்ச்சு. இது வந்து லீனாக இருக்காங்கன்னா ஆஃப் இன்ச்சே போதும். நார்மலாக இருக்காங்கன்னா முக்கால் இன்ச்சு. அதே மாதிரி இங்கேருந்து ஸ்டார்டிங்லேயும் எப்படி தான் ஒன்றே கால் இன்ச் ஒன்றரை இன்ச் அதுக்கு மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து என்ன ஆகும், வே வேரி ஆகும். ஓகே, ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் இதையும் இதையும் வந்து வந்து ஆம் கவ் ஸ்கேல் வச்சு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இதுலேருந்து ஆஃப் இன்ச்சோ முக்கால் இன்ச்சுக்கோ முன்னாடி தள்ளி முடிஞ்சிடணும். ஸ்கேல் இப்போ இந்த இந்த ஸ்கேல் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணும்போது பாருங்கள் எப்படி வருது. இது வந்து ஸ்கேல் வச்சு கனெக்ட் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஷேப் வந்து வரும். அதுதான் டிஃப்ரெண்ட்டு. நெக்ஸ்ட் இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச் கீழே தள்ளி. அதே மாதிரி உள்வளைவு எப்படி கட் பண்ணணும், இதுலேருந்து சென்டரை மார்க் பண்ண சென்டரை வந்து வள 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 வளைவாக கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இதோட இந்த ஆர்ம் ஃபிட் கரெக்டான ஆர்ம் ஃபிட் கிட்ட எவ்வளோ வருதோ அதோட மிட் பாயிண்ட், இந்த மிட் பாயிண்ட்லேருந்து இந்த ஆர்ம் ஃபீட்டுக்கு எவ்வளோ வந்து அதை வந்து மிட்டு கண்டுபிடிச்சி அதுலேருந்து கால் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. ஓகே, elbow sleeve வந்து கட் பண்ண போகிறோம்னா ஷார்ட் ஸ்லீவோட லென்த் அண்ட் ரவுண்ட் எடுத்து நம்ம வச்சுக்கணும். ஏன்னா வந்து elbow sleeve cut பண்ணுறதா இருந்தாலும் த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கட் பண்ணுறதா ஷார்ட் ஸ்லீவோட லென்த் அண்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணணும். எல்போ ஸ்லீவோட லென்த் அண்ட் ரவுண்ட் மார்க் பண்ணணும். அதே மாதிரி த்ரீ ஃபோர் ஸ்லீவ், அப்போ தான் வந்து ஸ்லீவ் வந்து ஷேப்பாக வந்து இருக்கும். ஆல்ரெடி த்ரீ ஃபோர் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து நம்ம வந்து சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அது வந்து ப்ரொஃபஷனல் மெத்தடில் வந்து எப்படி வந்து ஸ்லீவ் வந்து பேட்டர்ன் போடுறதுன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து சொல்லியிருப்பேன். இந்த ஸ்லீவோட வந்து பேட்டர்னே வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு ஸ்லீவோட லென்த் தான், அது கூட பாயிண்ட் ஃபைவ் இன்ச் ஆட் பண்ணி சிக்ஸ் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி எல்போ ஸ்லீவோட லென்த் மார்க் பண்ணியிருக்கேன். எல்போ ஸ்லீவோட ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே கால், அந்த அஞ்சே காலை மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்து one point five inch mark பண்ணியாச்சு. இதோட ரவுண்ட் வந்து மார்க் பண்ணணும் சிக்ஸ் இன்ச்சு, அதுக்கு எக்ஸஸாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு விட்டாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல கொஞ்சம் ஷேப் வந்து வந்திருக்கு. இதே நார்மலாக என்னோடய எல்போ ஸ்லீவோட ரவுண்டை மார்க் பண்ணிவிட்டு நான் இப்படி மார்க் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு கிளாத் வந்து இருக்குதுன்னு. இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதனால தான் வந்து எல்போ ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது லூஸாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ வந்து elbow sleeve stitch பண்ணும்போது ஷார்ட் ஸ்லீவோட ரவுண்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி த்ரீ ஃபோர் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணாலும் short sleeve and elbow sleeve, அதுக்கு கீழே வந்து ரெண்டு இன்ச் அந்த இதோட ரவுண்ட், அதாவது இந்த முட்டியோட அந்த அந்த ரவுண்ட் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் லாங் லாங் ஸ்லீவ் கட் பண்ண போகிறதுனால அதே மாதிரி தான் த்ரீ ஃபோர் ஸ்லீவோட லென்த் த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம்னா ஷார்ட் ஸ்லீவோட ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கணும், எல்போ ஸ்லீவோட ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கணும், அந்த முட்டி வந்து மடக்கிற இடத்துக்கிட்ட கரெக்டாக வந்து அதோட ரவுண்ட் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் த்ரீ ஃபோர் ஸ்லீவோட ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்படி தான் வந்து ஸ்டி இப்படி தான் வந்து கட் பண்ணணும். லாங் ஸ்லீவ்னா லாங் ஸ்லீவோடது இப்படியே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தா இப்போ இந்த அளவுக்கு இந்த இடத்துல ஸ்டிச் வந்தால் தான் நமக்கு வந்து ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த இடத்துல நிறைய பேத்துக்கு வந்து லூஸ் வந்து லூஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் வந்து எல்போ ஸ்லீவுக்கு வந்து பேட்டர்ன் வந்து போடணும். ஓகே, தேர்டு வந்து இந்த மாதிரி க ஸ்லீவ் வந்து ரொம்ப குட்டியாக கேட்குறாங்க, அவங்களுக்கு எப்படி வந்து பேட்டர்ன் வந்து போடுறது அப்படின்னு பார்ப்போம். ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லாங் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி தான் வந்து பேட்டர்ன் போடணும் எப்படின்னு வந்து இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இதிலே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, நீ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பேட்டர்ன் வந்து போட்டிருக்கோம். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து எனக்கு ஒரு ஃபோர் இன்ச் தான் தேவை. அவ்வளோதான் எனக்கு வந்து ஸ்லீவோட ஹைட் வந்து தேவை. மூணு இன்ச் வந்து கேப்போட ஹைட்டு. இங்கேருந்து ஸ்லாண்டிங்காக செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எப்பயும் போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதோட அடிக்கையோட லென்த் வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது. ஸ்டிச்சிங்லாம் போயிடுச்சுன்னா இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு போயிடும். இங்கே அடித்து திருப்பதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போயிடும். பேலன்ஸ் இருக்குது ஆஃப் இன்ச் தான் இருக்கும். அப்போ இவ்வளோ தான் நமக்கு வந்து லென்த் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸோ வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனால் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியலையா? வந்து அப்போ எப்படின்னு பாருங்கள். ஸோ இதுலேருந்து இந்த இந்த லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து ஆஃப் இன்ச் டு முக்கால் இன்ச் ஒன் இன்ச் வரை நீங்கள் வந்து எக்ஸஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே எக்ஸஸாக ஒரு ஒன் இன்ச் வந்து பண்ணிக்கிறேன்னு வைங்க. எக்ஸஸாக இங்கே வந்து ஒன் இன்ச் பண்ணியிருக்கேன். ஆனால் ஸ்லீவோட லென்த்தில் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்படின்னா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒன்னே கால் இன்ச்சோ இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சோ ஸ்ட்ரைட்டாக தான் வந்து வரணும். நான் ஒரு ஒன் இன்ச் ஸ்ட்ரைட்டாக வருதுன்னு வச்சுக்குவோம். ஒன் இன்ச் ஸ்ட்ரைட்டாக வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம கிராஸ் பண்ணி எடுக்கணும். இப்படி தான் நம்ம வந்து கிராஸ் பண்ணி எடுப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அடிக்கையோட லென்த் வந்து நமக்கு அதிகமாயிரும், ஸ்லீவோட லென்த்தும் அதே மாதிரி தான் இருக்கும். இதை எப்படி ஸ்டிச் பண்ணணும்? லைனிங் வந்து அடித்து திருப்போம் பார்த்தீங்களா, அதே மெத் மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன் இன்ச்சுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து வச்சுட்டு அதை வந்து cut one inch one point five இன்ச்சுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு கால் இன்ச்சுக்கு வந்து இதுக்கு மேலே அடித்து திருப்பிக்கலாம். இந்த மெத்தட் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க லென்த் அப்படின்னா இந்த மெத்தட் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருந்தால் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.